அனைவருக்கும் வணக்கம். இலையுதிர் காலத்துல நம்ம அதிகமா சாமந்தி பூவும், ஆஸ்டரும் நிறைய பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, நிறைய பார்க்குற பூ அப்படின்னா Celosia. இது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஊர் கோழி கொண்ட பூ தான். நம்ம ஊர்ல இருக்கிற அந்த கோழி கொண்ட பூ பார்த்தீங்கன்னா, அந்த கோழி கொண்டையில இருக்கிற மாதிரியே சுருண்டு சுருண்டு இருக்கும். அது மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா பெருசா சுருண்டு அப்படி இருக்கும். இங்க அதிகமா நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோன் மாதிரி ஊசியா இருக்கிற இந்த பூக்கள் நிறைய பார்க்கலாம். பொதுவா இந்த பூச்செடியை Cock's Comb, Wool flower அந்த மாதிரி பேர் வச்சு சொல்றாங்க. பூவை தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டா இருக்கு. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரைட் கலர்ஸ் ரொம்பவே அழகா இருக்கு. மஞ்சள், orange, red, pink, light pink அந்த மாதிரி நிறைய இருக்கு. வாடாமல்லி பூ கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த நிறமும் இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. நிறைய டைப்ஸ் இருக்கு. ஆனாலும் எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க. நாங்க இருக்கிற பகுதியில பாத்தீங்கன்னா இந்த பூச்செடி வந்து ஒரு ஆனுவல் பிளான்ட்டா தான் வளர்க்க முடியும். குளிர்காலத்துல அது காஞ்சு அதுக்கப்புறம் வராம போயிடுது. ஆனா சில வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஒரு பெரினியல் பிளான்ட் மாதிரி ஒவ்வொரு வருஷமும் திரும்ப வந்துருதுங்க இந்த ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கும் போது. அப்படி பூத்த பூ தான் இது. இது வந்து என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமுமே ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா குட்டி குட்டி செடிகள் முளைக்க ஆரம்பிச்சிரும். இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக கருப்பு கருப்பாக நம்ம கீரை விதைகள்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி தான் இதுவும் இருக்கும். என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு பெரினியல் பிளான்ட் மாதிரி தான் அந்த செடி வளருது. அப்படி வளராதுன்னு நினைக்கிறவங்க இந்த பூவில் இருக்கிற சின்ன சின்ன விதைகளை சேகரித்து வச்சுட்டு அடுத்த ஸ்ப்ரிங்ல போட்டால் நல்லா முளைச்சு வருங்க. கோழிக்கொண்ட பூக்கள் எல்லாம் நம்ம ஊர்ல கொஞ்சம் கண்டுக்க தான் மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு மல்லிகைப்பூ, முல்லைப்பூ அப்படின்னு நிறைய பூக்கள் கிடைக்கிறதுனால இந்த பூவை கொஞ்சம் கண்டுக்க மாட்டோம். பூ சாமிக்கு போடுற மாலைகள்ல தான் வச்சு கட்டுவாங்க. இங்க அப்படி இல்லைங்க. எல்லா ஸ்டோர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால் சீசன் அப்ப இந்த பூச்செடியும் நிறைய வச்சிருக்காங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியா தான் இருக்கு. எனக்கு கோழிக்கொண்ட பூ பிடிக்கும். நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா கோழிக்கொண்ட பூ அந்த ஃப்ரில் மாதிரி இப்படி சுருண்டு சுருண்டு இருக்கும் இல்லைங்களா, பிரெயின் மாதிரி. அது மாதிரி பெரிய பெரிய பூவை இப்படி தொட்டு பார்த்தா வெல்வெட் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரே டைரக்ஷன்ல இப்படி தொட்டு பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கோழிக்கொண்டை பூ பிடிக்குமா? எந்த வெரைட்டி பிடிக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.